பெண்ணும் உண்டு. பூமிதனில் படைக்கப்பெற்ற மற்ற உயிரினத்திலும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்தும் இறைவனின் படைப்பு. இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில்தான் உள்ளது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கின்றது. அவ்வாறு உயிரினம் உண்டாக ஆண் பெண் அமைப்புகள் உயிரினங்களில் வேண்டும். அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இருபாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளைக் கொண்டே அந்தந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் சீராக உருவாகின்றன. இப்பொழுது பரபிரம்மத்திற்கு வருவோம். இனப்பெருக்கம் செய்யவே உயிரினங்கள் ஆண் பெண்ணாக படைக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம். இவை அனைத்திற்கும் மூலவரான இறைவன் இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவருக்கு கருப்பையில் பிள்ளை சுமந்து வம்சம் வளர்க்க வேண்டியது இல்லை. எனவேதான் அவர் ஆண் என்றோ பெண் என்றோ இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவேதான் அவர் எதற்கும் அப்பாற்பட்டவர். பரபிரம்மத்தின் ஆண் உருவகமே ஆதிசங்கரன். இந்த ஆதிசங்கரனே பிரம்மனாகவும் விஷ்ணுவாகவும் அழித்தல் தொழில் செய்யும் காலபைரவனாகவும் அவதரித்திருக்கின்றார். பரபிரம்மத்தின் பெண் உருவகமே ஆதிசக்தி. இவளே சரஸ்வதியாகவும் லக்ஷ்மியாகவும் துர்க்கையாகவும் அவதரித்திருக்கின்றார். திருமூலனின் திருமந்திரம் தனது வழிநேடுகளும் உருகி சீராட்டுவது இந்த பரபிரம்மத்தையே. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என புரந்து மனிதன் தனது மறுபிறவை தவிர்க்க வேண்டுமாயின் இந்த பிறவியிலேயே இறைவனை பற்ற வேண்டும் என வள்ளுவம் குறிப்பதை இந்த பரம்பொருளையே. அவனே ஆதியும் அந்தமும் அற்ற, உயர்வும் தாழ்வும் அற்ற, இகமும் பரமும் அற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். Shivaperumal பத்தொன்பது அவதாரங்களை பூமியில் எடுத்திருந்தார். வேணுமென்றே கடவுள் மனிதராக பிறந்து மனிதர்களை காப்பாற்றி தீமையை அழிக்கவே Shivaperumal இந்த பத்தொன்பது அவதாரம் எடுத்தார். சிவபெருமானை பற்றி பார்க்கையில் வெகு சிலருக்கே அவர் எடுத்த பத்தொன்பது அவதாரங்கள் பற்றி தெரியும். சிவபெருமானின் ஒவ்வொரு அவதாரமும் ஒரு சிறப்பு முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. இவர் எடுத்த அவதாரத்திற்கு ஒரு முக்கிய காரணம் ஒன்று இருந்தது. அது மனிதர்களை தீமைகளில் இருந்து காப்பாற்றும் நோக்கமே ஆகும்.
பிப்லாட் அவதாரம். ஒரு துறவியின் வீட்டில் பிறந்தார் Shivaperumal. ஆனால் பிப்லாட் பிறப்பதற்கு முன்னதாகவே அத்துறவி வீட்டை விட்டு சென்றார். சனி திசையின் இருக்கை நிலை சரியில்லாததால் தான் தன் தந்தை வீட்டை விட்டு சென்றதை வளரும்போதுதான் புரிந்து கொண்டார். இதனால் சனியை பிப்லாட் சபித்து தன் விண்ணக இருப்பிடத்திலிருந்து சனி கிரகத்தை வழிபட செய்தார். நந்தி அவதாரம். நந்தி என்ற பெரிய காளைதான் சிவபெருமானின் ஏற்றமாகும். சிவபெருமானை நந்தி வடிவில் இந்தியாவில் பல இடங்களில் தரிசித்து வருகின்றனர். நந்திகளின் பாதுகாவலனாக Shivaperumal பார்க்கப்பட்டார். வீரபத்ராவதாரம். தட்சிணாயாகத்தில் சதிதேவி தன்னை பலியாக்கிக் கொண்டதால் Shivaperumal கடும் கோபத்திற்கு ஆளானார். தன் தலையிலிருந்து சிறிது முடியை எடுத்து அதை தரையில் போட்டார். அப்போது அதிலிருந்து பிறந்தவர்தான் வீரபத்ரா அவதாரம். பைரவ அவதாரம். பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் பெரியவர் என்று சண்டை வரும்போது Shivaperumal இந்த பைரவ அவதாரத்தை எடுத்தார். அப்போது பிரம்மனின் ஐந்தாவது தலையை Shivaperumal துண்டித்தார். ஒரு பிராமணனை கொன்ற குற்ற உணர்வு சிவபெருமானுக்கு இருந்தது.